இன்னைக்கு செத்தும் கெடுத்தான் சீதாபதி என்கிற கதையை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் சீதாபதி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தான். அவனுடைய வேலை என்னென்னா, எந்த வேலை நடந்தாலும் சரி அது மேலே பெட்டிஷன் போட்டு தடுத்து நிறுத்திடுவான். அப்படிப்பட்ட ஆள் அந்த ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டினாலும், ஒரு ரோடு போட்டாலும், ஒரு கூட்டம் போட்டாலும், இந்த மாதிரி எந்த வேலை நடந்தாலும் பெட்டிஷன் போட்டு அதை தடுத்து நிறுத்திடுவான். அப்படி இருக்கக்கூடிய ஆள் இறக்கும் தருவாய் வந்துருச்சு. இறக்கும் தருவாயில் ஊரையே கூப்பிட்டான். ஊரே வந்து, இந்த மாதிரி நான் இறக்க போகிறேன், இது வரைக்கும் உங்கள் ஊருக்கு எவ்வளவோ கெடுதல் பண்ணியிருக்கேன், இனி நல்லதை செஞ்சுட்டு சாகணும் அப்படிங்கிற ஆசைப்பட்றேன். அதனால் நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பரிகாரமாக நான் இன்னும் 2 நாளில் இறந்துடுவேன். இறந்த பிறகு என்ன மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுது மேலே உட்கார வச்சு இந்த ஊரிலிருந்து கொண்டு போய் மயானத்தில் எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதே மாதிரி 2 நாளில் அவன் இறந்துட்டான். அந்த ஊரே ஒன்று கூடி இந்த மாதிரி இவன் செத்த சீதாபதிக்கு நம்ம அவனுடைய ஆசையை நிறைவேற்றி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மொட்டையடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுது மேலே உட்கார வச்சு அவனை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்பொழுது அங்கே போலீஸ் வேனு, அதிகாரிகள் எல்லாம் புடை சூழ வர்றாங்க. பரவாயில்லடா இவனுக்கு இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்பொழுது தெரியுது, அங்கே இருந்து வந்த போலீஸ் அதிகாரி ஒரு இதை கொடுக்குறாரு. சம்மணம் வாங்கி பார்த்தா இவனை கொண்டு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி என்னை இது பண்ணுறதா பொதுமக்கள் முடிவு பண்ணி என்னை கொலை செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை 2 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருக்கான். அந்த அடிப்படையில் அந்த ஊர் மேலேயே நடவடிக்கை எடுத்து ஊரையே சிறைக்குள்ளே கொண்டு போய் கொடுத்தான். அதான் செத்தும் கெடுத்தான் சீதாபதி.